ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நான் வந்துட்டு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆக போகிறீங்க. இது எல்லாமே உங்களோட சப்போர்ட் சப்போர்ட்டாக தான். இன்னொன்று, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஆஹ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு போரிங்காக இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் கண்டிப்பாக. இல்லை கண்டென்ட் நல்லா இல்லை, வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள் அப்படி ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணேன். என்ன ஒன்று அப்படின்னா, நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து வீடியோஸ் போட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். நான் வெளியில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இன்னொன்று, புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா நான் எங்கே இருக்கேன், எங்கேருந்து வீடியோ போடுறேன் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நான் வந்து கனடாவில் பிராம்டனில் இருக்கேன். பார்க்கலாம், என்னோடய சுச்சுவேஷன் மாறினா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கனடா பற்றி கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறேன். ஓகே வாங்க, நான் இன்னைக்கு என்ன சமைக்க போகிறேன் தெரியுமா? என்கிட்ட கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கேஜி, ஹாஃப் கேஜி கூட இல்லை, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட கொஞ்சம் சிக்கன் இருக்குது. ஆக்சுவலி நேற்றுக்கே செய்ய வேண்டிய பிளான் செய்யலை, இன்னைக்கு கொஞ்சம் அதை வந்து பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து சொதப்பிடுவேன். எப்போ அப்படின்னா மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி வந்து நான் வந்து கலிஃபோர்னியாவில் இருந்தேன். சாரி, ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி சொல்கிறேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி யா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து நான் கலிஃபோர்னியாவில் தான் இருந்தேன். அப்போ வந்து அந்த ஆஃப்டர் கோவிட், கரெக்டாக கோவிட் ஸ்டார்ட் ஆகுற டைமில் வந்து நான் வந்து இந்தியா போகிற சுச்சுவேஷன் வந்துச்சு. எனக்கு வந்து வீசா முடிஞ்சதுனால நாங்கள் கிளம்பணும் அந்த டைமில். அப்படி கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஜாபும் முடிஞ்சிடுச்சு ஹஸ்பண்ட்க்கு. ஸோ கிளம்ப வேண்டிய சூழ்நிலை. அந்த டைமில் வந்து எனக்கு என்ன ஆணுச்சுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் வீட்டில் யாராவது கோவிடால் அஃபெக்ட் ஆகிருந்தீங்க அப்படின்னா எனக்கு comment pannunga. எனக்கு கோவிட் வந்துச்சா வரலையான்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் வந்துட்டு என்னை பற்றி ஏதாவது கொஷின் கேட்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னாலும் கேளுங்க கமெண்ட்ஸில். பட் ஒன்று, தயவு செஞ்சு வந்து வீடியோஸ் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன கேட்க வரேன்றது உங்களுக்கு புரியும். இன்னொன்று, நீங்கள் ஒரு நாளைக்கு நான் தூங்கி எழுந்திருக்கும் போது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கிடைச்சா கூட எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும், நம்ம வீடியோஸ் யாராவது ஒருத்தர் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் ஒரு மோட்டிவேஷனலாக இருப்பாங்க அப்படின்றத நான் இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் இப்போ தானே சேனல் ஸ்டார்ட் ஆகியிருக்கேன், ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு பெருசாக தெரியாது இல்லையா? ஸோ போக போக நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. ஓகே பார்க்கலாம்.
அப்புறம் இந்த மாதிரி நான் ஆக்சுவலி ரொம்ப நல்லாலாம் குக் பண்ணணும்லாம் சொல்ல மாட்டேன், நார்மலாக குக் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு ஆள். எனக்கு இன்னொன்று, நான் செஞ்சு எதுவுமே நல்லா வரல அப்படின்னா சும்மா சும்மா அதை ட்ரை பண்ணிட்டே இருப்பேன் நல்லா வர வரையும். ஸோ அப்படி தான் நான் ஃபஸ்ட் டைம்லாம் பிரியாணி பண்ணும்போது சாப்பாடே கொல கொலன்னு வச்சுருவேன். எனக்கு எனக்கு தெரியும், ஏன்னா நம்ம சாப்பிட்றத நம்ம சமைக்கிறத நம்ம சாப்பிடும்போது நமக்கே தெரியும் இல்லையா. இப்போல்லாம் பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் நல்லாவே பிரியாணி பண்ணுறேன். இப்போ ஒரு ஃபைவ் டைம்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், நான் நல்லாவே பண்ணிட்டேன். ஆக்சுவலி என் பிரியாணியை சாப்பிட்டு பார்த்தா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்குன்னுலாம் கமெண்ட் பண்ணிருக்காரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். குட்டீஸ் ரெண்டு பேரும் உள்ள அவங்க அப்பா கூட விளையாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே பசங்களை வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் கஷ்டமான ஜாப் தான். ரெண்டு பசங்க இல்லையா, ஒரு ஏஜ் வந்து டிஃப்ரென்ஸாக இருந்தால் கூட தெரியாது. ஆக்சுவலி ரெண்டு பேரும் ட்வின்ஸுன்றதுனால ஓகே, அப்புறம் மேனேஜ் பண்ணி தானே ஆகணும். வந்துட்டோம், பார்த்துக்க வேண்டியதான் ரெண்டு பேரையும். பார்க்கலாம். நான் இன்னைக்கு வந்து வெறும் சிக்கன் பிரியாணி மட்டும் தாங்க செய்கிறேன். பசங்களுக்கு அப்புறம் எங்களுக்கும் சேர்த்து ஒரு நாலு எக்கு வந்து பாயில் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து ரைத்தா பண்ண போகிறேன். அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு லஞ்சு. இன்னொன்று, ரெண்டு பேர் இருந்தால் சமைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து நாங்கள் சாப்பிட்றத பசங்க சாப்பிடாது. பசங்களுக்கு தேவையானதை நான் தனியாக வேறு ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதனால் இப்போ பசங்களுக்கு வந்து நான் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். நேற்றுக்கு வந்து கர்ட் கொஞ்சம் மேக் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இதுலையே தயிர்லேயே வந்து சாப்பாடு பிசைஞ்சு ஊட்டிப்பேன். இப்போ அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க வச்சுட்டு அப்புறம் தான் வந்து நான் இதை பண்ணணும். அதுக்குள்ளே வந்து சில பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா பசங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குக் பண்ணுவேன். பார்க்கலாம். என்னம்மா என்ன ஆதி கிட்ட வா. ஓகே, ஹாய் சொல்லு. Good morning. நீ குட் மார்னிங் சொல்லு. Good morning. Yeah girl. Aadhi slowly. டப்புன்னு அடிச்சிட்டோம் பாத்தியா கதவை. ம். இந்த பசங்க உள்ள பாவம் வர டார்ச்சர் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த சமைச்சு முடிக்கிற வரையும் அப்படிதாங்க. சமைச்சு முடிச்சுட்டு அவங்கள ஃபீட் பண்ணிட்டு தூங்க வச்சாதான் கொஞ்ச நேரம் வீடு சைலண்டா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி அடிச்சுக்கிறது கடிச்சிக்கிறது. பாப்பா பாப்பா. உங்க வீட்டில் யாராவது ட்வின்ஸ் இருந்தா சொல்லுங்க. அப்புறம் என் பொண்ணு பேர் வந்து ஆதினி, பையன் பேர் ஆதிரன். உங்களுக்கு பேர் பிடிச்சிருந்துச்சுன்னா comment pannunga. இன்னொன்று, இந்த பிரியாணிக்கு வந்து நான் ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணுவோம் பாருங்களேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு இவ்வளோ பெருசு இஞ்சி போட்டிருக்கேன், அதை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இது கூட இன்னொன்றும் போட்டுக்கோங்க, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே. அதை நீங்கள் தனியாக அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை இது கூட போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல. பட் நல்ல ஸ்மெல் ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இங்கே வந்து நம்ம ஊர் பிரியாணி மசாலா கிடைக்கல அப்படின்றதுனால நான் ஒரு ஹைதராபாதி மசாலா எம்டிஹெச்னு நினைக்கிறேன், அது வாங்கி ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி அந்த பிரியாணி மசாலா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கடைசியில் அதில் பார்த்தா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் மெயினாக வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் அதில் போட்டிருக்காங்க. பட் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து ரொம்ப மெயினான ஸ்மெல் கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சதுனால நான் நெக்ஸ்ட் டைமும் போனால் அந்த பிரியாணி மசாலா தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி ரொம்ப அட்டம் பண்ணி வாங்கி வச்சிருக்கேன். உங்கள் பேக்கெட் உங்களுக்கு காமிக்கிறேன். சி this masala, இதுதான் நான் சொன்ன மசாலா. ஆக்சுவலி உங்களுக்கு லைட்டிங்கில் தெரியுதான்னு தெரியல. இதுதான் ஹைதராபாதி மசாலா. நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் ஃப்ளேவர். நான் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது. கடைசியில் அதை லைட்டாக சுருங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரியாணியில் இதில் யூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். நம்ம ஊரில் சின்ன வெங்காயம் இப்போல்லாம் ரொம்ப காஸ்ட்லிங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் இந்த வரப்பில் மொத்தம் ஒரு ரெண்டு மூணு வரப்பில் இந்த இது பண்ணுவாங்க. வீட்டில் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு போவாங்க. வெங்காயம் வாங்கிட்டு போயிட்டு அந்த வரப்பில் சும்மா ஒரு ரெண்டு மூணு பாத்தி மட்டும் வச்சுடுவாங்க. அதுலேயே ஓரளவுக்கு கிடைக்குங்க. ஒரு ஃபைவ் கேஜி அந்த மாதிரிலாம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது எங்கள் வீட்டுக்கு போதுமானதாக இருக்கும்னா சம்டைம்ஸ் ஒரு ஒரு டைம் வந்து இந்த நாத்தங்கால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாத்தங்காலில் வந்து ஒரு ஒரு டைம் வந்து ஃபுல்லாக வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, இந்த மாதிரி நிறைய செடி வந்து வரிசையாக பாத்தி பாத்தியாக வைப்பாங்க. வச்சாங்கன்னா கூடையில காய் பறிக்க முடியாது, அந்த அளவுக்கு காய் பயங்கரமா விளையும். அப்புறம் என்ன, நம்ம எதுக்கால வீட்டில் இருக்கவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் காய் கொடுக்க வேண்டியதுதான். அது மாதிரி அவங்களும் கொடுப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி மாற்றி கொடுத்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா கிராமத்துல இருக்க மாதிரி வராதுங்க. பார்க்கலாம். இங்க வந்தா இக்கரைக்கு அக்கறை பச்சையா இருக்கும், அங்க இருந்தா அக்கறைக்கு இக்கரை பச்சையா தெரியும். என்னதான் பண்றது சொல்லுங்க. நம்ம அந்த பணத்துக்காக காசுக்காக நாடோடி பொழப்பா இருக்க வேண்டியதா இருக்கு. ம் நான் எப்போ ஊத்தி வச்சேன் தண்ணி இன்னும் ஃபுல்லாகவே இல்லை பாருங்களேன். இந்த ஃபில்டர்ல தண்ணியை நான் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி இது சூடு பண்ணி சூடு பண்ணி குடிக்கிறதுக்குள்ள நமக்கு தண்ணி குடிக்கணுன்ற ஒரு எண்ணமே வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. டேரெக்டாக தண்ணி பிடிச்சி குடித்தா ரொம்ப ஐஸ் வாட்டர் மாதிரியே இருக்குங்க. நம்ம கொடைக்கானல் ஊட்டிலலாம் தண்ணி வந்து சும்மா டேப்பில் ஹேண்ட் வாஷ் பண்ணால் கூட தெரியும்ல, இவ்வளோ ஒரு சில்னஸோட இருக்கும். அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் இங்கே. பட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி கண்டிப்பாக இருக்குங்க. ஹாட் வாட்டரும் வரும், கோல்ட் வாட்டரும் வரும். அந்த ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் இங்கே இருக்குது ஆக்சுவலி. ஆக்சுவலி பசங்க ஓவராக சவுண்ட் விட்றாங்க. இவங்களை வந்து நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்கள ஃபீட் பண்ணி தூங்க வைக்கணும் போல். கண்டிப்பாக ஒரு ஆள் இருந்து ரெண்டு பசங்களையும் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸில் இந்த டிலைட் பிராண்ட் தான் வாங்குவேன். எனக்கு தெரியுதான்னு தெரியல, டிலைட் பிராண்ட் தான் வாங்குவேன். நல்லாயிருக்கும் அந்த ரைஸு. ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். டக்குனு இனிமேல் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதனால் ரைஸ் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா வேறு போட்டேன். ரெண்டு, மூணு. நான் எப்போவுமே மூன்றரை டம்ளர் எடுப்பேன். இந்த கிளாஸில் எப்போவுமே நான் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் எடுப்பேன். க்ளீனிங் நான் நைட்டுக்கும் சேர்த்தே பண்ணிடுவேன். ஏன்னா நான் ஒரு நாளைக்கு மூணு டைம் வந்து அடுப்புக்கிட்ட சமைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பசங்க வச்சுட்டு த்ரீ டைம்ஸ்லாம் குக் பண்ண முடியலங்க. இருக்கிறதே ரெண்டு பேர். ஸோ ரெண்டு வேளை மட்டும் செஞ்சுக்கலாம். ஒரு வேளை செய்கிறத ரெண்டு வேளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணியாச்சு. இந்த பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சாலே போதுங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம்லாம் குக் பண்ணும்போது என்ன பண்ணுவேன், ஒன் ஹவர்ல நான் ஊற வச்சுருக்கேன். அப்போலாம் ஹஸ்பண்ட் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நான் பாட்டுக்கு சமைக்கிறது தானே. அப்புறமேட்டு தான் அவங்களாவே ஏன் இவ்வளோ கொல கொலன்னு வருதுன்னு சொல்லிட்டு அவங்க தான் சொன்னாங்க, ஒரு டைம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினா போதும் ரைஸு, நீங்கள் உடனே அதுக்கு பண்ணோம் குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணிவிடுவேன், சில டைம் நான் தீய வச்சுடுவேன்.
இதெல்லாம் எப்போ அப்படின்னா நான் மேரேஜ் ஆகிட்டு ஒரு one one year one and half year இருக்கும். அப்போது அந்த டைமில் நான் அப்போ வந்து கலிஃபோர்னியாவில் தானே இருந்தேன். பெருசாக அப்போ செய்ய தெரியல. பட் இப்போ வந்து எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஓரளவு எல்லாமே கற்றுக்கிட்டேன். எப்பொழுதுமே வந்து சிக்கன் வாஷ் பண்ணும்போது மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு கண்டிப்பாக வாஷ் பண்ணுங்க. அப்படின்னா அதில் இருக்க பாக்டீரியாலாம் கண்டிப்பாக க்ளீன் ஆகும். முன்னாடியெல்லாம் நான் சிக்கன் தொடவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன்றதால நான் தொட மாட்டேன். வீட்டில் வந்து அம்மா வீட்டில் வெறும் மட்டனு, ஃபிஷ்ஷு. ஃபிஷ் வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஃபிஷ் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். எனக்காக வாங்குவாங்க அப்போல்லாம் சின்ன வயசில். இப்போ எல்லாம் வந்து ஓரளவுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் யார், என்ன ஊர், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக comment பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஒரு நாள் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன். பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். அவ்வளோதாங்க. ஒன் பை ஒன்னாக என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து இது பண்ணி வச்சுட்டேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். சாரி, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஸ்பேஸ் இல்லாமல் மொபைல் வந்து கட் ஆயிடுச்சு. நான் வந்துட்டு இப்போது பிரியாணியை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அதில் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கீ எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பே லீவ்ஸு, கல்பாசி இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தக்காளி, அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு வணக்கிக்கோங்க. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் சக்தி மசாலா தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன்ல அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மூணு மசாலாவும் நல்லா பேஸ்ட்டாக சாரி பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் நான் இது வந்து வீட்லேயே போட்டு வச்சுருந்த தயிர் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சாப்பாடு நல்லா சாஃப்டாக வரும் தயிர் போட்டிங்கன்னா. சிக்கன் கழுவி வச்சுருந்தேன் இல்லையா, அதுவும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் மசாலாவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா குக் ஆகும்.
அவ்வளோதாங்க, தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து மூன்றரை டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருந்தேன் இல்லையா, அதுக்கு நான் அஞ்சு கிளாஸ் வந்து தண்ணி வச்சுக்கிறேன். எக்ஸ்ட்ரா வச்சா கொலண்டு போய்டும் சாப்பாடு, அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். சி இப்போ வந்து நான் வந்து லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு விசில் விட்டால் போதும், சாப்பாடு நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்துடும்.
ம், நல்லா தாண்டி இருக்கு.
சாப்பாடு நல்லா தான் இருக்கு, யார் வேணாம். பாப்பா வந்து நான் எப்போல்லாம் ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணுறேனோ அப்போல்லாம் வந்து அம்மா நெயில் பாலிஷ், அம்மா அம்மா மருதாணி அப்படி சொல்லி கையை விரித்து காமிச்சிட்டே இருப்பாள் வச்சு விட சொல்லி. சரி நானும் நாளைக்கு வச்சு விட்றேன், இன்றைக்கி வச்சு விட்றேன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் பாப்பா கிட்ட. பாவம் குழந்தை ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி டைம் இல்லைனாலும் பரவாயில்ல வச்சிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஆசையாக அதை பார்த்து கையை காமிச்சிட்ருக்கா. ஆக்சுவலி ஒன்று கூட ஒன்றும் ஒட்டக்கூடாதுன்னு நினப்பா அவள். சின்ன வயசுலேயே ரொம்ப அழகாக மருதாணி வச்சுருப்பாங்க. ஒன் ஹவர் கூட கை இப்படி விரித்து வச்சுருப்பா கஷ்டப்பட்டு. ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு, அதனால் போட்டு விட்டேன். பாருங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுறா போட்டு விட்டோடனே. இந்த மாதிரி நான் சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி தாங்க நானும் வச்சுருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.